Hello my dear friends, இன்னைக்கு நான் வந்து 135 ரூபா கடைக்கு போயிருந்தேங்க. எது எடுத்தாலும் அங்க நான் வாங்கியிருந்த பாத்தீங்கன்னா இது பாருங்க, இது வந்து ஸ்பூன் ஸ்டாண்டு. இப்படி வச்சுட்டோம்னா அதே இது இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டோம்னா இது பாத்தீங்கன்னா கரண்டி இதெல்லாமே போட்டுக்கலாம். இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதே இது இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணோம்னா இது பாருங்க ஃப்ரூட் பேஸ்கெட்டு. நம்ம இது எந்த ஷேப்ல வேணுமோ இந்த ஷேப்ல பண்ணிக்கலாங்க. இது பாருங்க ஃப்ரூட் பேஸ்கெட்டு. அதே இது இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா இது பாருங்க நம்ம டைனிங் டேபிள் மேல இப்படி வச்சுக்கலாம். வச்சு இது மேல ஏதாவது வச்சுக்கலாங்க அந்த மாதிரி. இது பாருங்க 3 in 1 மாதிரி பீஸு சூப்பரா இருந்தது. அடுத்தது பாருங்க, நான் பூஜை ரூமுக்காக வந்து சாமி மனை வாங்கியிருக்கேன். இது நம்ம சாமி கும்பிடையிலேயே எந்த சாமி கும்பிட்றோமோ எடுத்து வச்சு நம்ம பூஜை பண்றதுக்காக இந்த மனை வாங்கியிருந்தேன். இது 135 தான். சூப்பரா இருந்தது. நல்லா பெருசா இருந்த நாட்டிக்கு வாங்கியிருக்கேங்க. அடுத்து இது பாருங்க, நான் இந்த அன்னக்கூடை மாதிரி சின்ன அன்னக்கூடை, யாராவது வந்தா சாப்பாடெல்லாம் கொஞ்சம் பேர்த்துக்கு போட்டு வச்சுக்கிற மாதிரி சின்ன அன்னக்கூடை வாங்கியிருக்கேன். பாருங்க, இது 3 அண்ணம் தாங்க நான் வாங்கிட்டு வந்தேன். இது 3ல எது நல்லா இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.